Pandian store சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் சும்மா அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம சரவணனோட அக்கா வந்து பார்த்தீங்கன்னா, என்ன இந்த வீடெல்லாம் ரொம்பவுமே பழசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. அதுக்கு ஒரு பதில் இல்லைங்க, நிறையா பதில் தங்கமயிலோட அம்மா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து, அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு இவர் தான் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து அந்தாண்ட தள்ளி கொஞ்சம் இடம் வாங்கி வச்சுருக்கோம், அதில் தான் வந்து வீடு கட்ட போகிறோம். ரெண்டு பொண்ணுங்களுக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வீடே கட்டணும்னு இருக்கோம் வைராக்கியமாக. இதில் எதையுமே எங்கள் வீட்டுக்காரரு சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இல்லாதது பொல்லாத எல்லாமே அளந்து விடுறாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 கடை இருக்குது, நான் 2 பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு அளந்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சொல்கிறது ஃபுல்லாகவே பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கேட்க கேட்க இங்கே தங்கமயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வாரி போடுது. என்னடா அது இவ்வளோ பொய்யா வாரி வழங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்ட சைடு மாப்பிள்ளையும் பொண்ணும் கொஞ்சம் தனியாக பேசிக்கிட்டுமே அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்படி இப்படி எப்படியோ சம்மதம் வாங்கிடுறாங்க. நம்ம தங்கமயிலும் சரவணனும் தனியாக போய் ரூமில் பேசுகிறாங்க. ஸோ அங்கே போய் பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தயங்கி தயங்கி மெதுவாக ஆரம்பிக்கிறாங்க. சரி, என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு பிடிச்சது என்ன, எனக்கு பிடிச்சது என்ன, நீ உங்களுக்கு படத்துக்கு போக பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன சாப்பாடு பிடிக்கும் அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா வெகு நேரமாக இதையே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வெளியில் உக்காந்துருக்கிற கோமதிக்கு என்ன போய் இவ்வளோ நேரம் ஆச்சு இன்னும் ஆளையே காணுமே அப்படிங்கிற மாதிரி நம்ம மீனாவை கூப்பிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் சும்மா பொய்யா அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம தங்கமயிலோட குடும்பம். ஸோ இப்போ கடைசியாக பேசி முடித்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே கேட்குறாங்க, உனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கா, உனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பிடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இதோட முடிஞ்சிடுச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.